Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Mayiladuthurai அருகே மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு வானதிராஜபுரம் கோசாலையில் ஆதரவற்ற ஆயிரத்தி எட்டு மாடுகளுக்கு பொதுமக்கள் பூஜை செய்து வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாட்டுப் பொங்கல் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. உழவுக்கு உதவி செய்யும் உற்ற நண்பனாக விளங்கும் மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் திருநாளாக மாட்டுப்பொங்கல் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு கால்நடைகள் தண்ணீரில் குளிப்பாட்டப்பட்டு மாலைகளால் அலங்கரித்து பொங்கலிட்டு மாடுகளுக்கு பூஜை செய்யப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலத்தை அடுத்த வானதிராஜபுரத்தில் கோசாலை அமைந்துள்ளது. ஆதரவற்று திரியும் மாடுகள், பால் அற்றுப்போய் அடிமாட்டிற்கு விற்கப்படும் மாடுகள், முதுமையடைந்த மாடுகள் உள்ளிட்ட ஆதரவற்ற மாடுகள் இங்கு கொண்டு வரப்பட்டு வளர்க்கப்பட்டு வருகின்றன. ஆயிரத்தி எட்டு மாடுகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. இங்கு மாட்டுப் பொங்கலை முன்னிட்டு மாடுகளுக்கு கோபூஜை விழா நடைபெற்றது. மாடுகளை குளிப்பாட்டி நெட்டி மாலைகள் அணிவித்து மாடுகளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மாடுகளுக்கு பழங்கள் கொடுக்கப்பட்டன. இதில் பொதுமக்கள் குடும்பத்தினருடன் பங்கேற்று மாடுகளுக்கு பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தினார்கள்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.